என் இனிய தமிழ் மக்கள்களுக்கு நான் நிலம், வளம், தூய்மை, இயற்கை, நமது சுற்றுச்சூழல் இவைகளை பற்றி நான் நிறைய கவிதைகளில் சொல்லி வந்துள்ளேன். அதன் தொடர்ச்சியாய் இந்த கவிதை இருக்கும். காரணம், நிறைய ஒவ்வொரு நாளும் நமது தமிழகத்தின் வளங்களும் தமிழக மக்களின் நலங்களும் சுரண்டப்படுகிறது. இதை யாரும் கவனிப்பது போல் இல்லை. மற்ற மாநிலங்களை விட தமிழகம் மிகச்சிறந்த இயற்கை வளம் கொண்டதாய் இருக்கிறது, நான் அறிந்த வரையில், வரலாற்றிலும் படித்த வரையில். ஆனால் இன்று அதன் ஆறு, குளம், நீர் நிலைகள் இவைகள் யாவும் பணத்திற்காக, சில ஆதிக்க வர்க்கத்திற்காக அவை சீரழிக்கப்பட்டு சின்னாபின்னமாகி வருகிறது. இதைத்தான் இந்த கவிதையில் தமிழக மக்களை மட்டும் அல்ல, தமிழக இளைஞர்கள் கண்டிப்பாக இதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தவறினால் கூடிய விரைவில் தமிழகம் வறண்ட பாலைவனமாகும் என்பதை இந்த கவிதையின் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு பாலைவனமாகும் முன்னே சீறி எழுடா. தலைப்பு பாலைவனமாகும் முன்னே சீறி எழுடா. நம் நிலங்கள் வளங்கள் இவைகளே நமது நாட்டின் பலங்கள். நமது நாட்டிற்காக மட்டும் அல்ல, எந்த நாட்டிற்கும் நிலங்களும் வளங்களுமே ஒரு செழிப்பை, செழுமையை, வளர்ச்சியை, வலிமையை பொருளாதாரத்தில் ஈட்டிக் கொடுக்க கூடியவை என்பதை உலகம் அறியும். ஆனால் நம் நிலங்கள் வளங்கள் இவைகளே நமது நாட்டின் பலங்கள். இன்று இவைகள் பறிபோகிறது. தமிழா, இது என்ன நியாயங்கள்? நம் நிலங்கள் வளங்கள் இவைகளே நமது நாட்டின் பலங்கள். இன்று இவைகள் பறிபோகிறதே, இது என்ன நியாயங்கள்? அடக்குமுறை கொண்டு சில இடங்களில் விவசாய பெருமக்களை அடக்குமுறை கொண்டு மக்கள் உரிமைகளை பறிக்கிறது. அடக்குமுறை கொண்டு மக்கள் உரிமைகளை பறிக்கிறது. தனது ஆதிக்கமே பெரிதென்று மக்களை வதைக்கிறது. தனது ஆதிக்கமே பெரிதென்று மக்களை வதைக்கிறது. அரசை நம்பிய மக்களிடமா அரசே சூழ்ச்சி செய்வது? அரசை நம்பிய மக்களிடமா அரசே சூழ்ச்சி செய்வது? மண் வளங்கள் பணத்திற்காக பண முதலைகளிடம் வாரி கொடுப்பது. மண் வளங்கள் பணத்திற்காகவா பண முதலீடிடம் வாரி கொடுப்பது? நம் முன்னோர்கள் நமக்காக விற்று சென்ற நிலத்தின் வளங்கள், நம் முன்னோர்கள் நம் வாழ்விற்காக, நம் எதிர்காலத்திற்காக, நமக்காக விற்று சென்ற வளங்கள் தமிழர்களே எப்படியெல்லாம் சுரண்டப்படுகிறது பாருங்கள். தமிழர்களே எப்படியெல்லாம் நமது வளங்கள், பழங்கள், நம்முடைய உரிமைகள் இவைகள் யாவும் சுரண்டப்படுகிறது என்பதை பாருங்கள். கேட்பதற்கு யாரும் இல்லை. இதை தடுப்பதற்கும் இளைஞர் சமுதாயமும் முன்வரவில்லை. கேட்பதற்கு அரசியல் ரீதியாக யாரும் இல்லை. இதை தடுப்பதற்கும் இளைய சமூகம் முன்வரவில்லை. இன்னும் மௌனம் கொள்ளும் தமிழா, தமிழகம் பாலைவானமாகும் முன்னே சீறி எழுடா. இன்னும் மௌனம் கொள்ளும் தமிழா, தமிழகம் பாலைவனமாகும் முன்னே சீறி எழுடா. இன்னும் நிறைய கருத்துக்களை, தமிழகத்தை சூழ்ந்து கொண்டிருக்கும் பேராபத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுவேன். எனக்கான உரிமையின் கோட்பாடுகளுக்கு கீழ் உங்களை தட்டி எழுப்புவதே என் முதல் கடமையாய் கொண்டுள்ளேன். எனக்கான வழிமுறையிலே சென்று கொண்டே உங்களுக்கான விழிப்புகளையும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அடுத்த கவிதையில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.